விஜயின் சுற்றுப்பயணம் குறித்து அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. திமுக மற்றும் தவெக இடையே ஏற்பட்ட அரசியல் மோதல் குறித்து தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. விஜய் மக்கள் இயக்கம் எனப்படும் தமிழக வெற்றிக் கழகம் திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியில் பரப்புரை நடத்த காவல்துறையினர் அனுமதி மறுத்ததை அடுத்து இந்த விவகாரம் அரசியல் அரங்கில் பெரும் விவாதமாக மாறியிருக்கு. அண்ணாமலை அவர்கள் தனது கருத்துக்களை தெரிவிக்கையில், சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்தித்தால் போதாது, 24 மணி நேரமும் களத்தில் இருந்தால்தான் திமுக தவெக கண்டு பயப்படும் என்று நேரடியாக தாக்கியிருக்காங்க. இந்த கருத்து தவெகவின் தேர்தல் உத்தி மற்றும் செயல்பாடுகள் மீது ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. ஒரு அரசியல் கட்சி மக்களின் நம்பிக்கையை பெற தொடர்ந்து களத்தில் பணியாற்ற வேண்டும் என்பது அண்ணாமலை அவர்கள் மறைமுகமாக வலியுறுத்தியிருக்காங்க. காவல்துறையினர் மீது பழி போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
சகோதரர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மதுரை மண்ணில், இதே மண்ணில் வந்து இப்போ தான் மாநாடு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு கவர்னன்ஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது 24 மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு வேலைங்கண்ணா. நீங்கள் அவைலபிளாக இருக்கணும். அது ஒரு முழு நேர வேலை. ஒரு முதலமைச்சராக, அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, இல்லை கட்சியினுடைய தலைவராக 24 மணி நேரமும் களத்தில் இருக்கணும். இன்னைக்கு தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இன்னைக்கு தவெக நாங்கள் ஒரு சீரியஸான கட்சி, தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய கட்சின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அதே வேகத்தை களத்தில் 24 மணி நேரம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். சனிக்கிழமை மட்டும் நான் பிரச்சாரத்துக்கு வருவேன், சனிக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன், மற்ற திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஒரு பொறுப்பு மிக்க தலைவர் அந்த மாதிரி செஞ்சே கிட்டத்தட்ட டிசம்பர் வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்கண்ணா. இதெல்லாமே அதுக்கான காலம். இன்னைக்கு தவெக வந்து நாங்கள் திமுகவுக்கு எதிரி அப்படின்னு அவங்க பறைசாட்டுறாங்கன்னா அந்த வேகத்தை களத்தில் காட்டும் பொழுது மட்டும்தான் மக்கள் நம்புவாங்க. இன்னைக்கு ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாட்டு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு மக்கள் நம்புறாங்க, எதிர்பார்க்குறாங்கன்னா, இன்னைக்கு தலைவர்கள் ஃபுல் டைம் அவைலபிளாக இருக்காங்க. நம்ம எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும் முழு நேரம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் முழு நேரம் அவைலபிளாக இருக்கிறாங்க. யார் வேண்டாலும் ஒரு பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் சந்திக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கும்.